வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தாங்க. அப்போ வந்து ஒன்று அஞ்சு ரூபா வருது. நாலு முள்ளங்கி தான் இருக்குது. இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் லென்த்தாக இருக்குதுங்க முள்ளங்கி வந்துட்டு. ஸோ வந்து பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான வந்து முள்ளங்கி இது வந்து விளையுதெல்லாம் விவசாயத்தில். ஸோ அவங்க வந்து கொண்டு வந்து அந்த அம்மா சேல் பண்ணிருவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கீரையோடைய இந்த கீரைங்க, இது இந்த தண்டுன்னு சொல்லுவாங்க, கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லீஃப் வந்து நான் பாருங்கள் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இந்த லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கியோடைய லீஃப் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எதுக்காகனா பொரியல், கூட்டு, ஸோ இது போல் செய்யலாம். வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா பொடிசாக வந்துட்டு நம்ம தூள் பண்ணி சேர்க்கலாம். பொடிசாக கீரையை கட் பண்ணிவிட்டு தூள் பண்ணி சேர்க்கலாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி. ஸோ இப்படி தாங்க வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த முள்ளங்கியில் நம்ம என்னென்ன ரெசிபி செய்யலாம்னா, முள்ளங்கி வந்து குருமா வைக்கலாம். முள்ளங்கி குருமா நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி நம்ம சிக்கன் மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி செய்யுமோ குருமா செய்யுமோ அந்த போல் முள்ளங்கிஸை வந்து ரொம்ப நல்லதான கோல்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கோல்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஹீட்டாக கோல்டான்றதை தெரிஞ்சுதான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த லைவ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கிறோங்க. ஸோ இந்த லைவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மெயினாக தேவை. இங்கே பாருங்கள் முள்ளங்கி எப்படி இருக்குது சொல்லிட்டு. இது வந்து உடச்சிட்டு இருக்காங்க, உடஞ்சிச்சு. ஸோ இதோடைய எக்ஸ்ட்ரா வந்து அந்த அம்மா கொடுத்தாங்க. முள்ளங்கியில் வந்து நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வாட்டரோடைய அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் காரத்தன்மையும் இருக்கும், ஃபைஜஸ் மாதிரி கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து முள்ளங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸோ அதை அப்படியே சாப்பிடுவாங்க ராவாவே, அதாவது அந்த பச்சையாகவே வந்து நம்ம குக் பண்ணாமே சாப்பிடுவாங்கங்க. அது வந்து ரொம்ப நல்லது சொல்லுவாங்க ஹெல்த்துக்கு வந்துட்டு. முள்ளங்கியில் நான் சட்னி, கிரேவி, சாம்பார் அது போல் நம்ம வந்து செய்யலாம். அதிகமாக வந்து முள்ளங்கி சட்னி என்னோடய ஃபேவரட்டுங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு முள்ளங்கி சட்னி வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைவ் பண் லைவில் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் அடுத்தடுத்துலாம் நம்ம லைவில் வந்து மீட் பண்ணலாங்க. ஸோ இந்த முள்ளங்கி தாங்க ஃபஸ்ட்டு நம்ம வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்றதை மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த ஃபஸ்ட்டு லைவ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை போஸ்ட் பண்ணுறோம். மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ஸோ இந்த கட்டு இருபது ரூபாங்க. ஸோ இந்த முள்ளங்கி வச்சு அடுத்து நம்ம ரெசிபியை வந்து பார்க்கலாங்க. நான் கண்டிப்பாக லைவ்லேயே ஷேர் பண்ணவா இல்லை வீடியோவாக போஸ்ட் பண்ணவான்றதும் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இந்த முள்ளங்கியோடைய இந்த தண்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு அந்த எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டாண்ட கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே சேல் பண்ணுவாங்க. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு அந்த லீஃப்லாம். இந்த லீஃபை வந்து தனியாக நம்ம பொடி மாஸ் பண்ணலாம். எக்கு போட்டு கூட பொடி மாஸ் பண்ணலாம். ஸோ இந்த லீஃபில் பஜ்ஜி கூட போடலாங்க. முள்ளங்கியோடைய அந்த இலை பஜ்ஜி அவ்வளோ அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த லைவில் வந்திருக்கோம். இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.